என் அன்பார்ந்த நேயர்களே, இன்னைக்கு யார் யாரெல்லாம் லைவ்ல வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களை எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணிவிட்டு நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சி வந்து ரொம்ப நேரம் நம்மளால் பண்ண முடியாது. சில விஷயங்கள் மட்டும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதில் வந்து யாராவது நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக கலந்துக்கலாம். இன்றைக்கி நம்ம மேக்ஸிமம் போனால் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இன்றைக்கி செஷன்ஸ் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து நம்ம வந்து வகுப்புகள், சரிங்களா? இந்த தாந்திரிக ரீதியான, ராஜலக்ஷ்மி மேடம் குட் மார்னிங், தாந்திரிக ரீதியான வகுப்புகள் வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கோம். ஸோ இது வந்து நம்ம வந்து ஆன்லைன் மூலமாகவும் அதே மாதிரி நேரடியாகவும் நம்ம பண்ணலான் இருக்கோம். இதை ஒரு குரூப் செஷனாக நடத்துகிறத விட நம்ம என்ன நினைக்கிறோன்னா, சில பேர்லாம் வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் ஒன் டு ஒன் செஷன்ஸாக கேட்குறீங்க. ஏன்னா குரூப்பாக படிக்க நான் விரும்பலை அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அதனால் ஆன்லைன் வகுப்பு மூலமாகவும் ஒன் டு ஒன் செஷன்ஸாக நம்ம பிளான் பண்ணுறோம் நண்பர்களே. தேவைப்பட்டதுன்னா நீங்கள் தாராளமாக ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ணணும்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த ஜாதக ரீதியாக உங்களுக்கு அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஜாதகத்துக்கு நீங்கள் கட்டக்கூடிய கட்டணத்தை வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, நமக்கு நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணும்போது அதில் நம்ம இது பண்ணிக்குவோம், டிடெக்ட் பண்ணிக்குவோம், சரிங்களா? இது ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, சில பேருக்கு அந்த பகு வகுப்புகள், அதாவது இப்போ செல்வத்தை ஈர்க்கக்கூடிய பயிற்சிகள் ஃபஸ்ட்டு நம்ம செய்யலான் இருக்கோம், சரிங்களா? அப்போது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜனனகால ஜாதகத்தில் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பரிகாரம் செய்தாலும் அவங்களுக்கு பலிக்காத தன்மையெல்லாம் வந்துடும். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படின்னா காரணம் என்னென்னா, விதியை மதியால் வெல்லலாம், அதற்கும் விதி இருந்தாதான், சரியா? அப்படி இருக்கும் பட்சத்தில் இதில் நான் ஏன் பணிவாக சொல்கிறேன்னா, அப்போ உங்களுடைய நீங்கள் அதுக்கு கிளாஸுக்குன்னு ஒரு அமௌண்ட்டு கட்டிட்டு கடைசியாக உங்களுக்கு அதில் யூஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க, பத்து கிளாஸ் போயிட்டு பதினோராவது கிளாஸ் லிஸ்ட்டில் நான் வந்து உங்கள் கூட வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால உங்களுக்கு இன்கேஸ் அந்த செல்வ ஈர்ப்பு பயிற்சி லைக் தாந்திரிக ரீதியான பகு வகுப்புகள் நீங்கள் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒன் டு ஒன் செஷன்ஸ் அதை ஆன்லைன் மூலமாகவும் கற்றுக்கலாம், இல்லை நீங்கள் நேரடியாக வந்து கற்றுக்கிறதா இருந்தாலும் கற்றுக்கலாம். அப்போ நீங்கள் முதல்ல வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஒருவேளை அந்த சுய ஜாதகத்தில் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொன்னால் நீங்கள் கட்டக்கூடிய பணத்துக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம் நண்பர்களே. அதே மாதிரி ஒருவேளை அந்த ஜாதகப்படி நீங்கள் வந்து வந்து நீங்கள் இது இருந்தீங்க, அந்த ஜாதகப்படி உங்களுக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் கட்டக்கூடிய ஜாதகத்துக்காக கட்டக்கூடிய தொகையை நீங்கள் ஃபீஸு கட்டக்கூடிய அமௌண்ட்டில் நம்ம டிடெக்ட் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம் நண்பர்களே. சரி, ஜென்ரலாக நாராயணி என் குட் ஆஃப்டர்நூன் மாமா, when will you come to our home? இவங்களோட நாராயணி அம்மாவோட பேரனா? வரேன் கண்ணா, நான் வரேன். இப்போ கேரளாவுக்கு வருவேன், சரியா? நான் வரேன். வரும்போது ட்ரிவாண்ட்ரம் வருவேன். வரும்போது நான் கண்டிப்பாக காரில் தான் வருவேன். வரும்போது நான் உங்கள் வீட்டுக்கு நான் வந்துட்டு போகிறேன், சரியா? அதனால் கண்டிப்பாக உன்னை வந்து பார்த்துட்டு போகிறேன். கண்டிப்பாக பார்த்துட்டு போகிறேம்மா. ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, ஜென்ரலாகவே இந்த செல்வ வளம் அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம சில பேருக்கு உண்டு, சரியா? இப்போ காசு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலே நீங்கள் என்ன நினச்சிப்போம்? நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன நினச்சிப்போம்? சரி, நம்ம சுவாமியை வழிபடுவோம், நமக்குள்ள வழிபாடுகளை பண்ணுவோம். ஈவன் சில பேர்லாம் இருக்காங்க, காசு இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய நம்பிக்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றுக்கணும் அதை, சரியா? அவங்க என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலோ இல்லை பக்கத்தில் அவங்க நம்பக்கூடிய இடத்துல போய் முருகன் கோயிலுக்கோ இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கோ அங்கே போயிட்டு சுவாமியை கும்பிடுவாங்க. என்ன இப்படி நிலமை இருக்கே, எனக்கு வந்து ஒரு பொருளாதார ரீதியாக பிரச்சனை இருக்கே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ இருக்கக்கூடிய அமைப்புக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வைக்கக்கூடிய நம்பிக்கையினால பல பேருக்கு இந்த மாதிரி நம்பிக்கை ரீதியாக நடந்திருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இது ஒரு வகையான நம்பிக்கை. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லா நேரமுமே உங்களுக்கு கிளிக் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருத்தமான உண்மை என்ன அப்படின்னா எல்லா நேரமும் கிளிக் ஆகாது, சரியா? இதுலேயே அவங்களுடைய சுயஜாதகத்தில், அதாவது நான் சொல்லக்கூடிய நபர்கள் இந்த மாதிரி பக்தியில மெச்சிருப்பாங்க சில பேர், அவங்களுக்கு எது எடுத்தாலும் தெய்வம் தான், சரியா? அப்போ எல்லாத்துக்குமே தெய்வ நம்பிக்கையோட தான் அவங்க இருப்பாங்க, சரியா? அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா, ரொம்ப மெச்சி இருக்கிறவங்க வந்து அப்படியே அதை கண்டினியூ பண்ணுவாங்க. என்னதை, அந்த பக்தியை, சரி கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டியும் சரி, எதுக்கோ சோதிக்குதுன்னு. ஆனால் சில பேர் வந்து ஒரு பாதி நம்பிக்கை பாதி அவநம்பிக்கையில் இருப்பாங்க, சரிங்களா? காரியத்துக்காக மட்டும் சாமியை கும்பிடுவாங்க சில பேர், சரியா? அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு காரியமா, சரி ஒரு கல்யாணம் நடக்கணுமா அதுக்கு ஒரு சாமியை கும்பிடுறது. நான் சொல்றது புரியுதுங்களா? உடனே கடன் தீரணுமா அதுக்கு மட்டும் ஒரு சாமியை கும்பிடுறது. இப்படி ஒரு சில அமைப்புல இருக்கிறவங்க இருப்பாங்க. அப்போ அவங்க ஜென்ரலா இப்போ ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்களை, அந்த ரொம்ப பக்தியா இருக்கக்கூடிய அன்பர் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட போய் சொல்லுவாங்க, இந்த சாமியை நான் கும்பிட்டேன், எனக்கு நல்ல செல்வ வளம் கிடைச்சது, நீங்களும் போய் அந்த சாமியை கும்பிடுங்க சரியா போயிரும்பாங்க, சரியா? ஆனா இந்த அவநம்பிக்கையும் நம்பிக்கையும் சேர்ந்து கலந்துருக்காங்க பாருங்க, இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க சொன்ன வழிபாடையே அவங்க போய் பண்ணுவாங்க. பண்ணும் பொழுது அவங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? சக்ஸஸ் ஆகலைங்கும் போது அவங்க என்ன சொல்லிடுவாங்க, அவங்க சொன்ன வழிபாடோ பரிகாரங்களோ தப்புன்ட்டு போயிடுவாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இது நான் இன்னைக்கு ஜாதகம் நான் பார்க்கலங்க, சரிங்களா? இன்னைக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் செஷன் தான், என்னோட நம்ம ஃபாலோயர்ஸை மட்டும் தான் பார்க்க வந்தேன். தயவு செஞ்சு இன்னைக்கு யாருமே ஜாதகம் பற்றி கேட்காதீங்க. அடுத்த வாரம் ஜாதகத்தை பற்றி பேசிக்கலாம், சரியா? எனக்கு அடுத்து நிறைய ஒர்க் இருக்குது. இன்னைக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் உங்களை பார்க்கணுன்றதுக்காக வந்துட்டேன், சரியா? அதனால் தயவு செஞ்சு இன்னைக்கு யாருமே அனுப்பாதீங்க. ஜாதகம் பார்க்கப்பட மாட்டாது. திரு மணி அவர்களே, ஜாதகம் இன்னைக்கு கிடையாது, சரியா? ஸோ ரேஷ்மா நிஷா வணக்கம் அண்ணா. ஓம் சிவ சிவ ஓம், குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம்மா. ஸோ வந்து ஸோ இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், அப்போ இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், அப்போ அந்த பக்தி உண்மையா உண்மை இல்லையா? பக்தி உண்மைதான். அப்போ சாமி இருக்கா இல்லையா? சாமி உண்மைதான். நான் சொல்றது புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த பிளானட்டுக்கு இப்போ எதுக்காக வந்து கிரகங்களுக்கு ரீதியாக நமக்கு வந்து ஜோதிடத்தில் கிரகங்களை முன்வைத்து அதற்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களும் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பிளானட்டுக்கு சில பிளானட்டுக்கு வந்து வந்து Maniyam okay sir, good. Satish rocket sir, why Ayyappan legs are tied, what is the meaning? Okay, நான் அந்த கேள்வியெல்லாம் அப்புறம் சொல்கிறேன். ஸோ சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம இது நடக்குது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்காது. அப்போது ஏன் கிரகங்களோட வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பிளானட்டுக்கு இந்த தெய்வத்தை தான் வழிபடணும். சில பேர் இன்னும் தப்பாக போயிடும், சரியா? இப்போ சில பேர் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ராகு வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு அவங்களா நினச்சிப்பாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? பட் அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்களாம் என்ன நினச்சிக்குவாங்க, ராகு வந்து அவருக்கு ரொம்ப நல்லவர் அப்படின்னு நினச்சிப்பாங்க. பட் அவங்க வந்து ரொம்ப கெட்ட அமைப்புல ஜாதகத்துல இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ கோல்சார ரீதியாக சொல்றாங்க, ராகு வந்து சூப்பர், இந்த டயத்தில் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருவார், உங்களுக்கு கோடி கோடியாக கொடுத்துருவார், இந்த மாதிரி இருக்கு, ரிஷப ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களே, இப்படி பண்ணுவார் அப்படி பண்ணுவார் அப்படின்லாம் சொன்னா, பட் சுய ஜாதகத்தில் அது கெடு பலனை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோல்சார பலன் வேலை செய்யாது. ஸோ அதனால தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நீங்கள் நல்லா க்ளோஸாக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இது ஒரு சிம்பிள் ட்ரிக்கு. அதை வந்து நீங்கள் ட்ரிக்குன்னு கூட வச்சுக்கலாம். நீங்கள் அதை பார்த்துட்டீங்கன்னா, நீங்கள் சுய ஜாதகத்தை தெளிவான முறையில் பார்த்துட்டீங்கன்னா டெஃபினட்டாக சொல்கிறேன், அதில் நல்ல ஜோதிடர் உங்கள் நல்ல நேரத்தில் அமைஞ்சிருச்சுன்னா சில நேரங்களில் என்ன ஆகும்னா, தெய்வத்தை வழிபடுறது, கரெக்டான தெய்வங்களை அந்த நேரத்தில் வழிபடுறதுக்கு பண்ணும்போது பெரிய மாற்றங்களை உணருவீர்கள், சரியா? அப்படிங்கும்போது இதுல இது இல்லாம உங்க வாழ்க்கை ஃபுல்லாவே அது வந்து இஷ்ட தேவதான் பேரு. அப்போ ஒரு சுய ஜாதகத்திற்கு இந்த இந்த காரணத்துக்காக எந்த எந்த தெய்வங்களை வழிபடணும் அப்படின்னு சொல்லி உண்டு. இந்த ரகசியங்கள்லாம் வந்து நல்ல ஜோதிடம் பயின்றவங்களுக்கும் ஒரு நல்ல குருமாரும் சொல்லி கொடுப்பாங்க. இப்போ என்கிட்ட வரக்கூடிய யாருக்கா இருந்தாலும் நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக தொழிலுக்கு இவங்களை தான் கும்பிடணும். அதே மாதிரி நீங்கள் நல்ல தனப்பிராப்தியாக இருக்கணும்னா இவங்களை தான் கும்பிடணும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு இவங்களை தான் வழிபடணும். அப்போ இதெல்லாம் வந்து அந்த சுயஜாதகத்தில் இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எதெல்லாம் உங்கள் லைஃப் ஃபுல்லாக நெகட்டிவாக வரும், அந்த நெகட்டிவிட்டி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறதும் உங்களுடைய சுயஜாதகத்தில் தான் இருக்கும். இது வந்து அந்த மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இந்த ராசிக்காரங்க இந்த சாமியை கும்பிடுங்கன்னு சொன்னாலாம் பலிக்காது. இந்த நட்சத்திரக்காரங்க இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல எல்லா நட்சத்திரக்காரங்களும் இந்த நட்சத்திரத்துக்கு இந்த சாமியை கும்பிட்டுக்கோங்கன்னு சொன்னா பலிக்காது. அப்போ ஜனனகால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன கணக்குல இருக்கோ அதுபடி நீங்க வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒருவேளை அது பாசிட்டிவா இருக்கிற காலங்கள்ல, ஒருவேளை உங்களுக்கு நெகட்டிவான காலங்கள்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நெகட்டிவான காலங்கள்னா ஒரு வருந்தத்தக்க காலங்கள்ல இருக்கீங்கன்னா உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க அந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன கிடைச்சிரும் அப்படின்னா, வேகமா அடிக்கிறதுக்கு பதிலாக, அதாவது கெட்ட காலங்களில் வேகமா அடிக்கும் போது அது மெதுவா அடிக்கக்கூடிய அமைப்புகளை உங்க சுயஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளோ பரிகாரங்களோ நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அது வந்து நன்மையை கொடுக்கும். இதனாலதான் ஒவ்வொரு முறையும் நம்ம வகுப்பு எடுக்கும் போதும் நான் ஏன் ஒவ்வொருத்தரையும் நான் ஃபிக்ஸ் பண்ணி தான் சூஸ் பண்றேன். காரணம் என்னன்னா, நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய ஒரு ரூபாயா இருக்கலாம், பத்து ரூபாயா இருக்கலாம், எதா வேணா இருக்கலாங்க. அந்த காசு வந்து ஒரு பத்து கிளாஸ்க்கு போனேன், பதினோராவது கிளாஸுக்கு நம்மள்ட்ட வந்துட்டோம் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணக்கூடாதுன்றதுக்காக தான் கிறிஸ்டல் கிளியரா சூஸ் பண்ணி தான் ஸ்டூடெண்ட்ஸை சூஸ் பண்றோம். இதுக்கு வந்து விருப்பம் இருக்கு, நான் நல்ல ஒரு ஆசான்ட்ட படிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சு வரணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த வகுப்புக்கு வாங்க. வகுப்புக்கு வந்தீங்கன்னா நீங்க ஆன்லைன் மூலமா நிறைய இப்போ இருக்கக்கூடிய யூகேல யூஎஸ்ல இருக்கக்கூடிய நம்ம ஃபாலோயர்ஸ்லாம் நிறைய பேர் எங்களால் ஆன்லைனில் ஒன் டு ஒன் செஷன்ஸ் நடத்துங்கன்னு சொல்லும் பொழுது I am trying to do, but only to the people who's who are really eligible. Meaning அப்போ பணம் பணம் கட்டி போயிட்டு உங்களுக்கு வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்ற நல்ல எண்ணத்தில் தான் இதை பண்ணுறோம். அது தேவைப்படுறவங்க முதல்ல சுய ஜாதகத்தை நம்மள்ட்ட பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வகுப்புகள் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம இந்தந்த மாதிரி வகுப்புகள் நம்ம டெய்லர் மேடாக பண்ணித்தரோம். அதில் நீங்கள் அதாவது அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லி கொடுத்துருவோம். அதை பண்ணுங்க. வாழ்க்கையில் எத்தனையோ பேர் ஜெயிக்கிற மாதிரி நீங்களும் ஜெயிங்க. அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அதே மாதிரி இப்போ இன்னொரு உங்கள்கிட்டலாம் ஒரு கொஸ்டின் கேட்கணும், ஒரே நிமிஷம் இருங்க. அதே மாதிரி சதீஷ், நீங்கள் இதில் ஏகப்பட்ட சாஸ்திரம் இருக்கு சதீஷ் டாட் ராக்கெட், சரியா? அப்போ இது என்னன்னா அது அந்த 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 நிலையில சின்முத்திரை அணிந்து அந்த நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து அது வந்து ஞான நிலைன்னு சொல்றாங்க. சரியா? ஒரு மெத்தட்ல வந்து அந்த ஞான ஸ்வரூபமா இருக்கும் பொழுது ஐயப்பனோட தன்மை அப்படி இருக்குன்னு சொல்லப்படுது. இதுல ஒரு மூணு நாலு ஆப்ஷன் சொல்லப்படுது. சரிங்களா? பட் எது என்னவோ, ஐயப்பனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்ல நேம அனுஷ்டானத்தோட, நேம அனுஷ்டானத்தோடனா நாற்பத்தோரு நாளுங்கிறது ஒரு மண்டலம். சரியா? மித்த மண்டலம் மாதிரி நாற்பத்தெட்டு நாள் கிடையாது. நாற்பத்தி ஓரு நாள் யாரு கரெக்டா ஐயப்ப விரதத்தை இருந்து நல்லபடியா போயிட்டு வராங்களோ கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கர்மதோஷங்கள் விலகும். அதை விரதம் இருந்து போகும் பொழுது அதே மாதிரி அடுத்தது வந்து அவங்களுக்கு தொழில் சம்பந்தமாகவும் அடுத்த நிலை முன்னேற்றங்களும் படிப்படியாக முன்னேற்றங்கள் கிடைக்கும். சில பேருக்கு மலைக்கு போயிட்டு வந்தோடனே கிடைக்கும், சில பேருக்கு தொடர்ந்து போய் பல வருஷங்கள் கழிச்சு கிடைக்கும். அந்த மாதிரி அமைப்பை சில பேருக்கு நானே எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன். வந்து உங்கள் சுய ஜாதகப்படி நீங்கள் சுவாமி ஐயப்பனுக்கு சபரிமலைக்கு மாலை போட போடவே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், அதனால தான் நீங்கள் வருஷம் வருஷம் மலைக்கு மாலை போடுறீங்களா அப்படின்னு கேட்டால் ஜோதிட ரீதியாக அதுவும் உண்மைதான். சரிங்களா? அப்படிங்கும்போது பட் இதுதான் விஷயங்க. அப்படிங்கும்போது அந்த சில வழிபாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது அது வந்து உங்களுக்கு ஒரு மிக மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். பட் இருந்தாலும் சுவாமி ஐயப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தர்ம சாஸ்தா, அதுக்கு அந்த சுவாமியை வழிபடும் பொழுது என்ன வேணும் அப்படின்னா சுய ஒழுக்கம் வேணும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி விஷயங்களோட இருந்து பண்ணும்போது ரொம்ப பெரிய மாற்றங்கள் வரும். தயவு செஞ்சு இந்த ரெண்டு நாள்ல விரதம் இருந்து போறேன், இந்த நான் தன்னை தானே சில பேர்லாம் ஏமாத்திக்கிறாங்க இன்னைக்கு இருக்கிறதுல. சரிங்களா? நான் மாலை போட மாட்டேன், ஆனா நான் நான்வெஜ் சாப்பிடுவேன், ஆனா நான் விரதம் இருக்கேன் அப்படி இப்படின்லாம் சொல்லி கடைசியா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவங்க என்ன சொல்றது, கணவன் மனைவி சந்தோஷமா இருக்காங்க, எல்லாம் பண்றாங்க. அதுக்கப்புறம் கடைசி ரெண்டு நாள் வந்து நான் மாலை போட்டேன், நான் நாற்பது நாள் விரதம் இருந்தேன்னு சொல்லி தன்னையவே தானே ஏமாத்திக்குவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தயவு செஞ்சு நம்மளை ஃபாலோ பண்றவங்க அப்படிலாம் பண்ணாதீங்க. ஏன் நான் அதெல்லாம் பணிவா சொல்றேன்னா, முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்குங்க ஒரு வருஷத்துல. இந்த சுவாமி ஐயப்பனோட வழிபாடை நீங்கள் விரதம் இருந்து செஞ்சு ஒரு நாற்பத்தோரு நாள் விரதம் இருந்தா வந்து பாத்தீங்கன்னா அது உங்களுடைய குடும்பத்துக்காக தான் நீங்க கும்பிட போறீங்க. நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் வருஷம் வருஷம் போகும்போது என்ன பண்ணுவேன், ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணுவேன், என்கிட்ட வரக்கூடிய ஜாதகம் பார்க்க வர்றவங்க நல்லா இருக்கணும், என்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கவங்க நல்லா இருக்கணும், அதே மாதிரி என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், அப்படித்தான் கும்பிட போறேன். கரெக்டா? அப்படிங்கும்போது யாருமே உலகத்துல மழை பெய்யணும், யாருமே வந்து பாத்தீங்கன்னா உலகம் சிறப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் கும்பிடுறாங்களான்னா பண்ண மாட்டாங்க. நான் சொல்றேன், இது நூத்துல தொண்ணூத்தஞ்சு பேர் இப்படித்தான். சரிங்களா? அப்போ நம்ம நல்லா இருக்கிறதுக்காக முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஒரு நாற்பத்தோரு நாள் நம்ம த செலவிட்டோம்னா, சே ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு டென் பர்சன்ட் அந்த டோட்டல் டேஸ்ல டென் பர்சன்ட் ஒரு சுய ஒழு ஒழுக்கத்தோட விரதம் இருந்தால் மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்குதுன்னா ஏன் நம்ம ட்ரை பண்ணக்கூடாது? அதனால அந்த மாதிரி விஷயங்களுக்கு தாராளமாக நீங்கள் பண்ணுங்க. அதில் பண்ண பண்ணவே உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். Super xerox, good morning sir. Fees என்ன சார்? அதாவதுங்க நம்ம ஃபீஸ் வந்துட்டு அதுக்கு பின்னாடி இருக்கிற நம்பர், அதாவது eight double one zero eight double three triple zero eight double one zero nine double three triple zero, அவங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க, எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. சரியா? Ajith Kumar, hi sir, good morning. Good morning Ajith Kumar. அந்த பேர் எனக்கு பிடிக்கும், அந்த அவரோட பேரில் இருக்கிறவரையும் பர்சனலாக பிடிக்கும், அவருக்கும் நம்மளை பிடிக்கும், நமக்கும் அவரை ரொம்ப பிடிக்கும். கவிதா குமார், சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா கவிதா குமார் அவர்களே. ஐயா வணக்கம். என் Karthikeyan Iyer, good morning Guruji. Karthikeyan Iyer, good morning Karthikeyan Iyer அவர்களே. ஆதித்யா வணக்கம் அண்ணா. வணக்கம் அண்ணா. Today Mahavatar Babaji birthday. Yes, ஆமாம், அது வந்து ஆக்சுவலாக அவரோட பேர் வேறங்க, சரிங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் பக்கத்தில் வந்து நம்மளுடைய ராகவேந்திர சுவாமி பிறந்த ஊரில் பிறந்தவர் தான் வந்து இருக்குது, சரிங்களா? அங்கே தான் அவர் பிறந்தார். அதுக்கப்புறம் அவர் பாபாஜின்னு பெயர் எடுத்தார், சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கும் அதை பற்றி தெரிய வரும். ஆதித்யா, ஐயப்ப மந்திரம் இருக்கா அண்ணா? ஆர் சாஸ்தா மந்திரம் தான் ஐயப்பனா? சூப்பராக கேள்வி கேட்டீங்க ஆதித்யா, நல்லா புரிஞ்சுக்கணும். ஐயப்பன், சாஸ்தா, ஐயனார் எல்லாமே ஒன்று தான், சரியா? அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லலாம். அதில் நீங்கள் சொல்லும் போதும் அது சாஸ்தாவுக்கும் போய் சேரும், சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு ஆசையை கேட்டீங்க, நானும் சொல்கிறேன். இருக்கான்னு கேட்டீங்க இல்லையா, அது எல்லாருக்கும் போய் சேரட்டும். நான் என்ன பண்ணுறேன், ஸ்ரீ தர்ம சாஸ்தாவோட அஷ்டோத்திரத்தை வந்து இந்த ஆதித்யாக்காக, சரியா? ஏன்னா எனக்கு ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும், ஐயப்பனுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் ஆசையாக கேட்டீங்க, அதனால் நான் என்ன பண்ணுறேன், ரெக்கார்ட் பண்ணி நம்மளோட யூடியூப்லேயே நான் ரெக்கார்டிங் வெர்ஷனாக போடுறேன், சரியா? அந்த மந்திரத்தெல்லாம் படிங்க எல்லாரும். அது மாதிரி அதை அதை சாஸ்தாவோட அது அந்த மந்திரங்கள் இருக்கும், அஷ்டோத்திர ஸ்வரூபமாக நான் பண்ணுறேன். அதை எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. கூடிய சீக்கிரம் நம்ம ஆதித்யா மூலமாக கேட்டனால நான் கண்டிப்பாக அதை நான் உங்களுக்காக பண்ணி கொடுத்துட்றேன். அன்பார்ந்த நேயர்களை, அதையும் நான் பண்ணி கொடுத்துட்றேன். அதை நம்ம பண்ணிக்குவோம். ரேயான் நேம் விஜு, இன்னைக்கு ஜாதகம் பார்க்குறது இல்லை மிஸ்டர் விஜு, அதனால தப்பாக எடுத்துக்காதீங்க. Subash C S, good morning sir. Good morning. So வந்து அவ்வளோதான். ஸோ அதனால் நான் உங்களெல்லாம் பணிவாக சொல்கிறது என்ன, நீங்கள் யாரெல்லாம் அந்த வகுப்புக்கு ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ eight double one zero eight double three triple zero eight double one zero nine double three triple zero அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நேரடியாக வந்து நீங்கள் என்கிட்ட வந்து கற்றுக்கணும்னு நினச்சாலும் நான் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதே மாதிரி அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் முன்னாடி அதுக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்துட்டு, சரிங்களா? உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து நீங்கள் வந்து கிளாஸஸ்க்கு நம்ம பார்த்துக்குவோம். அதை நான் காரணமும் சொல்லிவிட்டு அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சங்கர் நாராயணன் கிரேட் பிரதர். நம்ம சரவணனா, சரவணன் என்கிற சங்கர நாராயணனா இல்லை அண்ணா சங்கர நாராயணன் அண்ணா நமஸ்காரம் அண்ணா. Okay Mani good sir. Okay okay Selvi, இன்னைக்கு ஜாதகம் பார்க்கல Venugopal sir, Sun and Ketu பலன். இல்லைங்க, நான் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பொத்தம் பொதுவாக சொல்கிறதில்ல. மித்த இதெல்லாம் வந்து டெபிலேட்டட் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பொத்தம் பொதுவான பலன்கள் நான் சொல்கிறதில்ல. மிச்ச பிளானட்ஸ் ஆல்சோ வந்து இது வந்து நம்ம சொல்கிறது இல்லைங்க. மித்த பிளானட்ஸை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். கேது எந்த காலில் இருக்காரு, எத்தனை சாரத்தில் இருக்காரு, எந்த நட்சத்திர காலில் இருக்காரு, அதே மாதிரி டீட்டெயிலிங்காக பார்த்தா தான், டிகிரிஸ் பார்த்தா தான் தெரியும். இன்றைக்கி நான் ஜாதகம் பார்க்கல மிஸ்டர் வேணுகோபால், தவறாக நினச்சிக்காதீங்க. Reshma Anisha, my husband is also Gurusamy, this year only missing சபரிமலானா. நான் உங்களுக்கு பணிவாக சொல்கிறேன் ரேஷ்மா, நான் தவறாக நினச்சிக்க கூடாது. நாங்களாம் ஒரு அஞ்சு தலைமுறை ஆறு தலைமுறைக்கு மேலேயா நாங்கள் சபரிமலைக்கு போகக்கூடிய குடும்பம் தான். இப்போ நானே வந்து பார்த்தீங்கன்னா அடியேனே ஒரு ஏழு எட்டு வயசுலேருந்தே போயிட்டுருக்கோம், சரிங்களா? அப்படிங்கும்போது அப்போது இன்றைக்கும் நம்ம மனசுக்குள்ளே எப்படி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, நமக்கும் நாற்பது நாற்பது நாற்பத்தோரு வயசு ஆச்சுங்க, சரிங்களா? அப்படிங்கும்போது இன்றைக்கும் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா கன்னிசாமியாக தான் நினச்சிட்டு இருக்கோம், முத மலைக்கு போகிறோம் தான் நினச்சிட்டு இருக்கோம், சரியா? அதனால என்றைக்குமே குருவுக்கும் குரு யாருன்னா சுவாமி ஐயப்பன் மட்டும்தான், சரியா? அதனால யாரும் வந்து அந்த மாதிரி எண்ணத்துக்கே போவேணாம். ஸோ அதனால் என்றைக்குமே இதை நான் பணிவாக சொல்கிறேன், நீங்கள் எனக்கு தங்கச்சி மாதிரி ரேஷ்மா, அதனால் சொல்கிறேன். என்றைக்குமே இத்தனை மலை போனோம் அத்தனை மலை போனோம் குருசாமி அப்படிலாம் சொல்லவே கூடாது, சரியா? என்னையவே சில பேர் கேட்பாங்க, எத்தனை மலைங்க அப்படின்னு கேட்பாங்க. என்ன மூணாவது மலை போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் போயிடுவேன். ஸோ அதெல்லாம் அது ஒரு கடமை, சரிங்களா? அதனால் அதை நினைக்கவே கூடாது, குருசாமின்னு நினைக்கக்கூடாது. அது எவ்வளோக்கு எவ்வளோ ஐயப்பனுக்கு நான் சொல் திருப்பி சத்தியத்தை சொல்கிறேங்க, இது சத்தியம், என் மேலே சத்தியம், சரியா? அப்படிங்கும்போது அவரை பூஜை போட்டு அவரை மனசார கும்பிட்டு, சரிங்களா, அவரை ஒரு அன்போட நீங்கள் வந்து அவரை நீங்கள் பரிபாலனம் பண்ணுனா புகழோட வாழ வைப்பார் ஐயப்பன், சரிங்களா? நல்ல பெருமையோட வாழ வைப்பார், நல்ல ஒரு ஒழுக்கத்தோட வாழ்றதுக்கான தகுதியை அத்தனையும் ஐயப்ப சுவாமி கொடுப்பார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீ தர்ம சாஸ்தா கொடுப்பார். அதனால என்னைக்காவது உங்களுக்கு ஐயப்பனுக்கு விரதம் இருந்து நல்லபடியாக மணிமாலை அணிஞ்சு நல்லபடியாக மாலை அணிஞ்சு பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் எல்லாருமே வந்து அதை நீங்கள் கடைப்பிடிக்கணுங்கிறத பணிவாக சொல்லிக்கிறேன். சாஸ்தா என்பதும் ஐயப்பன் என்பதும் ஐயனார் என்பதும் எல்லாமே ஒன்று தான். அப்படிங்கும்போது ஆனால் இதுக்கு என்ன ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுய ஒழுக்கம். அதோடு நம்ம இருந்தோம்னா நம்ம வந்து ரொம்ப நல்லா இருக்கலாம். ஐயப்ப விரதம் மூலமாக நல்லா இருப்போம் நம்ம எல்லாமே, சரிங்களா? குட் மார்னிங். ஜாதகம் பார்க்கலங்க, தவறாக நினச்சிக்காதீங்க, சரிங்களா? யாரும் ஜாதகம் இன்னைக்கு கேட்க வேண்டாம். ஓகே அண்ணா, சூப்பர், thank you அண்ணா. மலைக்கு எப்போ அண்ணா போறீங்க? Right, okay. இப்போ பகவா ரெட்டி கட்டாமிடி தெலுங்கு தெல்லேது பவா, தெலுங்கு தெல்லேது, அதனால தப்பாக எடுத்துக்காதீங்க தம்பி. இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி தெரியும், நல்லா பேசுவேன். மலையாளம் ஓரளவு பேசுவேன் தம்பி. தெலுங்கு தெரியாது தம்பி, சரியா? ஆனால் புரிஞ்சுப்பேன், சரியா? நீங்கள் வேணால் கேளுங்க, நான் வேணால் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், சரியா? முத்து ஏதோ வணக்கம் காட்டியிருக்கீங்க, வணக்கம் முத்து. ஹேமலதா ரைட் இருக்க சொல்கிறாங்க. ஹஸ்பண்ட் ரெண்டாயிரத்தி நைட்டு டெத் ஆகிட்டாங்க, பா பாதம் இருக்குன்னு சொல்கிறாங்க. வீட்டில் கஷ்டமாக இருக்குன்னா பேடாம் இருக்கா இல்லையா அண்ணா ப்ளீஸ்? எந்த அதாவது ஓகே, நீங்கள் ஹேமலதா நீங்கள் ஒன்று பண்ணுங்கம்மா. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது இன்னைக்கு இப்போ விட்டுருங்க, சரியா? சாயங்காலமாக இன்னைக்கு சாயங்காலமாக நான் கொஞ்சம் ட்ராவல் கிளம்பிடுவேன். இங்கேருந்து நான் கோயில்பட்டி கிளம்புறேன். ஸோ அதனால் நீங்கள் சாயங்கால டயத்தில் எனக்கு அந்த eight double one zero eight double three triple zero eight double one zero nine double three triple zero call பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹேமலதா நான் அந்த லைவ் செஷனுக்கு வந்தேன்னு சொல்லி பேசுங்கம்மா. நம்ம டீட்டெயிலாக ஃபோனில் பேசலாம், நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? கவலைலாம் படாதீங்க, பார்த்துக்கலாம். ம் ரைட், பார்த்துக்கோமா. அதுக்கப்புறம் Lisa okay, Bhairava Reddy English okay okay. Dinesh சனி பயிற்சி எந்த டெம்பிள் போகலாம்? தினேஷ் நான் உங்களுக்கு பாசமாக சொல்கிறேன் சார். தினேஷ் கொஞ்சம் உங்களுக்கு சில பேருக்கெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் தினேஷ், நான் நிறைய நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கேன், அதே மாதிரி தான் உங்களுக்கும் சொல்கிறேன். சில பேருக்கு சனி பகவானுக்கு போய் நீங்கள் கோயிலுக்கு போகலாம், சில ஜாதகத்துக்கு நீங்கள் போகவே கூடாது ச தினேஷ். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போனால் நல்லது நடக்கும். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், திருச்சி ஆஃபீஸ்லேயும் சரி சென்னை ஆஃபீஸ்லேயும் சரி, எனக்கு நேராக பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்க்குற மாதிரி இருப்பார், சரியா? அது காரணம் என்னென்னா என் சுய ஜாதகத்தில் எனக்கு வந்து சனி அப்படி, சரியா? அப்படிங்கும் போது எனக்கு கொடுக்குற இடத்துல சனி இருப்பார். அதனால அந்த மாதிரி நான் பண்ணுவேன். அதனால எல்லாரும் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு பண்ணக்கூடாது, சரியா? அதனால அந்த டயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் தயவு செஞ்சு உங்களோட சனியோட தன்மை உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அது மாதிரி பண்ணுங்க. அதெல்லாம் விட நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, பழமையான சிவாலயத்துக்கு போய் அன்னைக்கு போய் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நல்லெண்ணெய் கொடுங்க, சரிங்களா? நல்லெண்ணெய் கொடுத்து கர்ப்ப கிரகத்தில் போய் ஏற்ற சொல்லுங்கள். நீங்கள் எந்த ராசியாக இருங்க, எந்த நட்சத்திரமாக இருங்க, எந்த லக்னமாக வேணா இருங்க, அது பெயர்ச்சியார் அன்னைக்கு நீங்கள் போயிட்டு நல்லா பழமையான சிவாலயத்துக்கு போய், இது எல்லாருக்குமே சொல்கிறேன், நல்ல செக்காட்டின நல்லெண்ணெய் எடுத்து நீங்கள் கொடுங்க. நல்ல வசதி இருந்ததுன்னா பழமையான சிவாலயம் இருக்கும், பராமரிக்க முடியாத சிவாலயங்கள் இருக்குன்னா அதுக்கெல்லாம் போய் வந்து எண்ணெய் கொடுங்க. சிவனுக்கு நல்லா எண்ணெய் தேய்ச்சி விடுறதுக்கு நல்ல செக்காட்டின எண்ணெயை கொடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் செய்யுங்க. பிளானட்டோட அந்த அவங்க யாரு? ஈஸ்வரன் பட்டம் கொடுத்தது யாரு? சிவபெருமான் தான், புரிஞ்சுக்கணும். சரியா? அதனால அந்த மாதிரி பண்ணிக்கோங்க, அது வந்து நல்லது. என்னைக்குமே திருநள்ளாருக்கு போய் சனி பகவானா சனி பகவானா எல்லாம் போய் பார்க்குறாங்க. நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. திருநள்ளாறுல நலனை காப்பாத்துனா சிவபெருமான், அதை புரிஞ்சுக்கணும். சரியா? அதனால ஈசனை நம்புங்க. உங்களெல்லாம் கையெடுத்து கும்பிடுறேன். சரியா? எவனா பொய் சொல்லுவான், பொய் பொய்யா சொல்லுவான். சிவனை கும்பிட்டா அது கிடைக்காது, சிவனை கும்பிட்டா இது கிடைக்காது, காசுக்கு கஷ்டப்படுவீங்க, அப்படி கஷ்டப்படுவீங்க, அப்படிலாம் இல்லைங்க. நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. சிவனை கும்பிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய கர்ம தோஷம் முதல்ல போகும், நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் போகும். அதுக்கப்புறம் மகாதேவர் தான் எல்லா தெய்வங்களுக்குமே செல்வத்தை கொடுப்பவர். ஏன்னா மகாலட்சுமிக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குபேரலட்சுமிக்கும் அதே மாதிரி குபேரருக்கும் செல்வத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய அற்புதமான தெய்வம் நம்ம மகாதேவர். அதனால மகாதேவரை வழிபட வழிபட நல்லா இருப்பீங்க. சரியா? டிஎம் என்டர்டைன்மெண்ட் ஓகே, தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு ஜாதகம் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதனால யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க. டிஎம் என்டர்டைன்மெண்ட் தவறாக நினச்சிக்காதீங்க. அசோக் இதுக்கு யாரும் தப்பா நினைக்காதீங்க. இன்னைக்கு ஜாதகம் பார்க்க முடியலை. சரியா? அதே மாதிரி இன்னைக்கு யாருக்கும் ஜாதகம் பார்க்கலங்க. ஸோ எனக்கு நான் கொஞ்சம் பூஜைகள்லாம் இருக்குது. பெங்களூர்லேருந்து சில பேர் வராங்க சென்னை ஆஃபீஸ்க்கு. அதனால நான் கொஞ்சம் பூஜை பண்ண போகிறேன். அதனால யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க. ஸோ நம்ம சந்திக்கலாம். யாராவது உங்களுக்கு சுயஜாதகம் பார்த்துக்கணும், நம்ம மூலமாக பார்த்துக்கணும்னு நினச்சாலும் கீழே இருக்க லைக் எங்களோட நம்பரான eight double one zero eight double three triple zero eight double one zero nine double three triple zero அதுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்கிட்ட வகுப்புக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இருந்தால் முன்னாடி ஜாதகத்தை பார்த்துட்டு, முன்னாடியே நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில், ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அந்த ஜாதகத்தில் நீங்கள் கட்டக்கூடிய ஃபீஸை நம்ம கிளாஸ் படிக்கிற இதில் வந்து நம்ம டிடெக்ட் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப வருத்தம் என்னென்னா, நேற்றுக்கு வந்து பாருங்கள், சின்ன சின்ன பசங்க நிறைய பேர் வந்திருந்தீங்க, பூஜைக்கு வந்திருந்தீங்க. உங்களால் சம்மணங்கால் போட்டு கீழே உட்கார முடியலை. ஏன்? நம்ம தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களுக்குலாம் நேற்று அத்தனை பேர் வந்திருந்தீங்க. வந்தால் ஒரு வயசான பாட்டி எண்பது வயசில் இருக்கவங்க அழகாக கீழே சமணங்கால் போட்டு உட்காடுறாங்க. நேற்று லைவ்ல பார்க்குறேன், சேர் போட்டிருக்க இடத்துல தான் அந்த குழந்தைங்க போய் உட்காருது. இருபது இருபத்தி ரெண்டு வயசு பசங்களால கீழே உட்கார முடியல. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதெல்லாம் தப்பு ஆக்சுவலாக. சரியா? அதனால கொஞ்சம் தயவு செஞ்சு கீழே உட்காந்து எந்திரிங்க. கொஞ்சம் தயவு செஞ்சு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் கீழே சமணங்கால் போட்டு உட்காருங்க. நேற்று பூஜையில் நடக்குது, மூணு மணி நேரம் உட்கார முடியல, எல்லாம் ஓடி போய் ஓடி போய் உட்காந்துக்கிறாங்க. எண்பது வயசுல இருக்கிறவங்க எங்கள் வீட்டுக்கு வேலை செய்கிற ஒரு எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கும், அந்த அம்மா ஜம்முன்னு உட்காந்துக்கிறாங்க கீழே. நான் கீழே தான் உட்காருவேன். எதுக்காக நான் சொல்கிறேன்னா, உங்களோட ஹெல்த்து முக்கியம் இல்லைங்களா? உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்ற மாதிரி விஷயம். ஸோ நம்ம அடுத்த வாரம் நம்ம சந்திக்கலாம் நண்பர்களே. இந்த இன்னைக்கு ரொம்ப பேச முடியலை, ஏன்னா பூஜைகள் இருக்கிறனால உங்களை பார்க்கணும்னு ஆசையில் வந்துட்டேன். அதனால் தவறாக நினச்சிக்காதீங்க. சரியா? ஸோ வந்து சதீஷாக்கு thanks for your time sir. Thank you thank you அண்ணா. ஆ ரைட்டுமா. உங்களுக்கு வந்து ரேஷ்மா, நான் செகண்ட் அன்னைக்கு கிளம்புறேம்மா. சரிங்களா? ஐயப்பன் கோயிலுக்கு நான் செகண்ட் அன்னைக்கு கிளம்புறேம்மா. திருச்சியிலேருந்து கிளம்புறேன். சரியா? ஸோ சார்லஸ் ட்ரேடர் தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம சந்திக்கலாம். டீட்டெயிலாக நம்ம ஜாதகத்தை பற்றி நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விட விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.